ஏழு ரூபாங்க இது.
ம் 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 ம்
ஏழு ரூபா இது. இது வந்து ஒம்பது ரூபாங்க. இந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா ப பதினோரு ரூபா.
ம்
சின்ன சின்ன ஜவுளி கடைக்கு கொடுப்பாங்க, டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு.
ஓகே ம் ம்
என்ன மேட்ரு கொடுக்குறாங்களோ அதை பிரிண்டிங் பண்ணிடலாங்க.
ம்
மிஷினை கட்டுதுங்க.
ஓ
Cutting, centre cutting.
Centre cutting.
ம்.
அப்படியே எடுத்து நீங்கள் அந்த மிஷினில் ஃபிக்ஸ் பண்ணுவீங்களா?
வேணுங்கிற சைஸு கட் பண்ணிக்கிறதுங்க.
ஆ. ஓ.
கட் பண்ணி நமக்கு வேணுங்கிற சைஸ் என்ன ஆர்டரோ அந்த சைஸை கட் பண்ணிவிட்டு பிரிண்டிங் போயிடும்.
ஆ. ஆ. சரி.
பிரிண்டிங்கை வச்சு ஸ்டிச்சிங் பண்ணிடுவாங்க.
ஓ.
நாங்கள் சேனலில் பார்க்கலாங்களா? நம்பர் கொடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கே வந்திருக்கோன்னா ஈரோடு மாவட்டம் பவானியில் கட்டப்பை, கோயில் துண்டு, கல்யாண பை இதெல்லாம் வந்து தயார் பண்ணுற இடத்துக்கு வந்திருக்கோம்.
கல்யாண பை.
ஐயா இருக்கார். இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கங்க.
ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா.
ஐயா உங்களை பற்றி சொல்லுங்கய்யா.
அதான் இது வந்துங்க பவானியில் இப்போ வந்து ஜம்காலம்னா அந்த காலத்தில் ஃபேமஸ்ஸு. இப்போ கட்டப்பை தயார் பண்ணிட்டு வரோம்.
சரிங்க.
கல்யாண பையங்க ஆறு ரூபாயிலிருந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி ரூபா இருபத்தாறு ரூபா வரைக்கும் கட்டப்பை வரைக்கும் இருக்குதுங்க.
ம் ம் சரிங்க.
அப்புறம் ஸ்கூலுக்கு கொடுக்கக்கூடிய புக்ஸ் போட்டு கொடுக்கக்கூடிய கட்டப்பையிலிருந்து கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி பையங்க, இதெல்லாம் கோயிலுக்கு போகிறதுங்க.
ம் ம்
ஷாப்பிங்க்கு கொடுக்கக்கூடிய பைய, ஜவுளி கடை, நகை கடை, செல்ஃபோன் கடை, இது எல்லாத்துக்கும் அவங்களுடைய விளம்பரமும் ஆகும், பையன் கொடுப்பாங்க.
ம் ம்
அந்த பை எல்லாமே இங்கே தயார் பண்ணுறாங்க. இந்த சைஸுங்க. இது வந்து டீ கட்டுன்னு பேர்.
ம்
இது உங்களுக்கு நாலாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குங்க.
ம் நாலு ரூபா ஐம்பது பைசாலேருந்து.
நாலு ரூபா ஐம்பது பைசாலேருந்து அஞ்சு ரூபா, அஞ்சாறு ரூபா, ஆறு ரூபா சைஸை பொறுத்து வருங்க.
ம்
ஒன் சைடு மட்டும் பிரிண்டிங் வரும்.
ம் ம்
இது நான் ஓவன் கிளாத்துங்க எல்லாமே இந்த மாதிரி வருங்க, சின்ன சின்ன சைஸு.
இது எப்படிங்க ஸ்க்ரீன் பிரிண்டிங்க? அது இது எல்லாமே ஸ்க்ரீன் பிரிண்டிங்.
ஆமாங்க ஆமாங்க.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா கல்யாண பையங்க இது.
ம்
இது வந்து பாக்ஸ் வச்ச பைய.
ம்
இந்த பையா வாங்கிட்டாங்கன்னா பத்து ரூபாங்க.
ம்
இந்த இடத்துல ஒன்றும் பொண்ணு மாப்பிள்ளை பேரெல்லாம் வரணும் அப்படின்னா ரெண்டு ரூபா வச்சுங்க, பன்னெண்டு ரூபாங்க இந்த இந்த பைய.
பன்னெண்டு ரூபா.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
தாம்பூல பைன்னு சொல்லுவாங்களா? அதாங்க தாம்பூல பை. ம் ம்
கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய கும்பாபிஷேக பை. இதெல்லாம் மல்டி கலர். அவங்க சாமி படம் கொடுத்தாங்கன்னா அப்படியே போட்டுடலாம்.
ம்
ஆனால் பை மட்டும் ஆயிரத்தி ஐநூறு கொடுக்கணுங்க.
ஓகே.
ஸ்க்ரீன் பிரிண்டும் மல்டி கலர் ஒரே ரேட்டு தான். பை மட்டும் வச்சு வாங்கிக்குவோம்.
மினிமம் வந்து எவ்வளோ ஆர்டர் கொடுக்கலாம்?
மினிமம் ஐநூறுங்க.
ஐநூறு.
இந்த மாதிரி மல்டி கலர் இருந்தால் ஆயிரத்தி ஐநூறு கொடுக்கணுங்க.
ம் ம் இது வந்து ஷாப்பிங் பேக்.
ஷாப்பிங் பேக்குங்க. இது வந்து சும்மா நூறு இரநூறுன்னு அவங்க பேர் இல்லாமல் வாங்கிக்கலாம்.
ம் சரிங்க.
சின்ன கடையாக இருந்தால் வாங்கிக்கலாம். பேர் போட்டு வேணும்னா இந்த மாதிரி வருங்க. நேம் போட்டு வேணும்னா.
இது ஜுவல்லரிக்கு வர்றது.
இல்லைங்க, இது வந்து துணிக்கடைங்க.
துணிக்கடை தான் இல்லைங்களா?
ஆமாம், நான் இது வந்து லண்டனுங்க, வெளிநாடு அனுப்புகிறோம்.
ம் ஓ, ஃபாரின் போகுது, லண்டன் போகுது அந்த பை.
ஆமாங்க. இதெல்லாம் உங்களுக்கு பதினாறு ரூபா அந்த மாதிரிங்க.
பதினாறு ரூபா.
அதான் ஆறு ரூபாயிலேருந்து இருக்குங்க.
ம் ம்
ஆறு ரூபாய்க்கு வந்து கல்யாண பை வரும், நன்றி பை அந்த மாதிரிலாம் வரும்.
ம் ம் ம்
ஜங்கிள் லுக்கு அப்படின்னு இது ஷாப்பிங் மாலில் கொடுக்கக்கூடிய பையங்க.
ம் ஆனால் சேம் கிளாத்து தான் இல்லையா?
இல்லை, இது வந்து ஹெவியாக இருக்குங்க.
ஹெவியாக இருக்கும்.
ஆமாம், நம்மள ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம் போடுவோம், ஒன் டுவெண்ட்டியும் போடுவோம்.
ஓகே. ஆ
அது ஷாப்பிங் பேக்காக இருந்தால் ஒன் டுவெண்ட்டி போடுவோம். நல்லா வெயிட் தாங்குற பையாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி வரும்.
ம்
இருபத்தி நாலு ரூபாங்க இது.
என்ன மெட்டீரியலுங்க நம்ம யூஸ் பண்ணுறோம்?
நான் ஓவனுங்க இது. இது ஸ்ட்ராங்கு, கிளியவே கிளியாது உங்களுக்கு.
நான் ஓவன் தான். ம் ம் ம்
நீங்கள் எவ்வளவு இன்னும் பண்ணாலும் கிளியவே கிளியாதுங்க இது.
ம் ம்
அதாவது துணியை கூட பார்த்தீங்கன்னா பிராண்டடாக தான் வாங்குவோம்.
ம்
மில்லில் சும்மா அந்த லோக்கல் மில்லில் வாங்க மாட்டோம்.
ம்
நல்ல ஸ்டாண்டர்டான கம்பெனி, தரமான கம்பெனியில் தான் வாங்குகிறோம் துணியங்க.
ம்
இது பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா அந்த மாதிரிங்க.
ம் ஓகே. கலர்ஸு டிசைன் அதிகமாக இருந்துச்சுன்னா ரேட்டு டிஃப்ரென்ஸ் வருமா இல்லை ஒரே?
ஒரு அதாங்க மல்டி கலரு, ஸ்க்ரீன் பிரிண்ட்டு எல்லாம் ஒரே ரேட்டு நம்மக்கிட்ட.
ஆ ம் சரிங்க.
பை மட்டும் மல்டி கலருக்கு வச்சு வாங்கிக்குவோம் ஆயிரத்தி ஐநூறு.
ம் ம்
மற்ற கம்பெனிக்காரர் வந்து மல்டி கலருக்குன்னா காசு வச்சு வாங்குவாங்க. நான் பை மட்டும் வச்சு வாங்கிக்கிறது, ரேட் ஒரே ரேட்டு அந்த மாதிரிங்க.
பை மட்டும் ரைட்டு. ஓகே ஓகே. ஆ
இது வந்து பொண்ணு மாப்பிள்ளை ஃபோட்டோ ஃபோட்டோ அடிக்கலாம், அவங்க அப்பா அம்மா ஃபோட்டோ.
ஃபோட்டோ எல்லாமே ஃபோட்டோ கொடுத்துருங்க. ஓகே.
இது வந்து பதினாறு ரூபாங்க.
பதினாறு ரூபா.
ம் இதில் வந்து இந்த பாக்ஸ் வேண்டான்னா ஒம்பது ரூபா, எட்டு ரூபா அந்த மாதிரிங்க.
ம் ம் ஓகே.
இது ஸ்கூலுக்கு கொடுக்கக்கூடியதுங்க, அட்மிஷனுக்காக கொடுப்போம் ஸ்கூலுக்கு. ஸ்கூல் பை அது கட்டை பை.
ஸ்கூலுக்கு. ஓகே.
கட்டையிலேயே வந்துங்க பிளாஸ்டிக் போடுவோம்.
ம் ம் பிளாஸ்டிக்.
அந்த நாணல் குச்சின்னு ஒன்று வரும், தட்டுக்குச்சி, அது உடஞ்சி போயிடும்.
ம் ம் ம்
இதெல்லாம் ரொம்ப ஹெவியாக இருக்குங்க.
உடையாது.
ஆமாங்க, உடையாது.
ம்
பைய வந்து பார்த்தீங்கன்னா துணியை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இது என்ன விலை வருதுங்க?
இது இருபத்தி நாலு ரூபாங்க.
இருபத்தி நாலு.
ஆமாங்க.
ம்
இது வந்து அதுலேயே மார்க்கெட் பையங்க, ரெடிமேட் பை.
மார்க்கெட்.
இதில் இருக்கிற டிசைன் தான் வரும்.
ம் இது வந்து வியாபாரிகள் வாங்கி வச்சுக்கலாம்.
பதினேழு ரூபாங்க. ஆ வியாபாரிக வந்து இருபது ரூபாய்க்கு விற்பாங்க, இருபத்தஞ்சி ரூபாய்க்கு விற்றுக்குவாங்க, அந்த மாதிரிங்க.
ஆ இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி. ம் ம்
நாம இப்போ பதினேழு ரூபாய்க்கு கொடுத்துட்றோம். இதுவும் விலை கம்மி தாங்க, இருபது ரூபா, பத்தொம்பது ரூபா அந்த மாதிரி வரும்.
ம் இது வந்து டிசைன் வந்து ஆல்ரெடி இருக்கிற டிசைன்.
இருக்கு. இது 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 ஆ எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாங்க.
இது வந்து எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். மினிமம் இது எவ்வளோ வாங்கிக்கலாங்க?
மினிமம் ஒரு பண்டலுக்கு முந்நூறுங்க.
முந்நூறு. ஒரு பை வந்து எவ்வளோ சொன்னீங்க? பதினேழு ரூபாய்.
பதினேழு ரூபாங்க.
பதினேழு ரூபா.
இதுவும் அதே தாங்க, பதினேழு.
ம்
அவங்களுடைய பிரிண்டு போடணும்னா தான் விலை வச்சு வரும், ஏன்னா குவாலிட்டி மாறிடும்.
ம் ம் ம்
இது வந்து கோயிலுக்கு கொடுத்த பையங்க.
சரிங்க.
இது வந்து பதினெட்டு ரூபா வரக்கூடிய பையங்க.
ம்
இதுவும் வந்து வெளிநாட்டு பை தான்.
ம்
இது ஒரு ஸ்கூல் பை தாங்க, ஸ்கூலுக்காக கொடுப்போம்.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழனி பஞ்சாமிரத பையங்க இதெல்லாம்.
பஞ்சாமிர்த பை பழனிக்கு பழனிக்கு நம்ம தான் சப்ளை பண்ணுறோம் இல்லைங்களா?
ஆமாங்க, முருகர் படம் போட்டு. ஆமாங்க, ஆமாம் ஆமாங்க. நூற்றி அஞ்சு ரூபா வருங்க.
நூற்றி அஞ்சு ரூபா.
ஆமாம், அஞ்சுக்கு அதாவது அகலம் மூணு அடி, அஞ்சரை அடி நீளங்க.
ம்
அவங்களுடைய நேம் எல்லாம் இதில் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவோம். இது மினிமம் நூறு கூட கொடுக்கலாங்க.
அவங்க என்ன நூறு கூட கொடுக்கலாம்.
நூறு கொடுத்தா போதுங்க.
ம் நூற்றி அஞ்சு ரூபா ஒரு விலை. ஆ
ஆமாம், இதில் வந்து கலரு இந்த மாதிரி மாம்பழ கலரு,
ம்
ஓம் சக்தியாக இருந்தால் சகப் கலருங்க, பச்சை கலரு,
ம் ம்
அல்லது இந்த முருகராக இருந்தால் இந்த மாதிரி பச்சை கலர் ஓம் முருகா போட்டு அடித்து கொடுத்துருவாங்க.
ம்
அவங்க என்ன கூட என்ன க என்ன கலர் வேணாலும் இருக்கு துண்டுலிங்க.
இப்போ ஆர்டர் வேணும்னா எத்தனை நாளில் செஞ்சு கொடுப்பீங்க?
ஒரு வாரத்துலேருந்து பத்து நாளுங்க.
ஒரு வாரத்துலேருந்து பத்து.
ஆமாங்க. சரிங்களா? இதெல்லாம் கட்டைப்பைங்க.
ம்
இதெல்லாங்க இதெல்லாம் ஷாப்பிங் மாலுக்கு போகக்கூடிய பை. இது கட்டைப்பைங்க. இது இதில் ஒரு பை இருபத்தி நாலு ரூபா தாங்க. கும்பாபிஷேக பையங்க.
ம்.
கோயிலுக்காக கொடுக்கக்கூடிய மல் அந்த சாமி படத்தை அப்படியே போட்டுருவோம்.
ம்.
அவங்க என்ன கருவறையில் சாமி படம் கொடுக்குறாங்களோ அதை அப்படியே அடித்து கொடுத்துருவோம். விளம்பரதாரர் பின்னாடி கொடுத்தாங்கன்னா அவங்க பேர் போட்டுருவோம். அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அது வந்துடும் ரெண்டு பக்கம்.
ம். ம்.
இதெல்லாம் பதினோரு ரூபா தாங்க.
ம். இதுவும் அதே சேம் கிளாத் தான்.
ஆமாங்க, இது உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்.
பதினோரு ரூபாங்க இது பை.
ம். ம். பதினோரு.
ஆமாங்க.
நம்மளோட இடம் எங்கே இருக்கீங்க? எப்படி தொடர்பு கொள்றது?
பழனிபுரங்க, ஈரோடு மாவட்டம் Bhavani.
சரிங்க. ம்.
பவானியில் பழனிபுரம்.
ம்.
அங்கே அவங்க வர்றதுக்கு முன்னாடி லொக்கேஷன் கேட்டாங்கன்னா கூட நாங்கள் அமுச்சு விட்ருவோம்.
அனுப்பிச்சி விட்றலாம்.
ஆ
ம். வந்து நீங்கள் பார்த்துட்டே நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம்.
பார்த்துட்டே கொடுக்கலாம்.
ஆ.
ஃபோனில் ஃபோனில் கேட்டாலும் என்னென்ன டிசைன் என்ன ரேட்டுங்கிறதெல்லாம் அமுச்சு விடுவாங்க.
சரிங்க.
அதுல நம்மளுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கூட வராது.
ம்.
என்றைக்குமே என்ன ஆர்டர் கொடுக்குற கொடுக்குறாங்களோ அதுபடி வந்துடும்.
சரிங்க. உங்களோட தொடர்பு எண் சொல்லிடுங்க.
நைன் எயிட் சிக்ஸ் ஃபைவ் ஜீரோங்க nine zero nine four nine.
ம். ரொம்ப நன்றிங்க.
ஆ நன்றி.